Hi friends,
Welcome to Photoshop Tamil Tutor.
இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஸ்பாட்லைட் எப்படி க்ரியேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது இந்த மாதிரி ஸ்பாட்லைட், அதாவது இந்த மாதிரி ஸ்பாட்லைட் எப்படி க்ரியேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான், இந்த மாதிரி எஃபெக்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Photoshop உலகம். இந்த மாதிரி இமேஜுக்கு, அதாவது இந்த மாதிரி லைட்டிங்க்கு நம்ம பார்த்தீங்கன்னா கீழே லைட்டிங்கு, இந்த மாதிரி ஷேடோஸ், ஸ்பாட்லைட் எப்படி வைக்கிறதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்போம், அதில் கிளியராக இருக்காது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம், சரிங்களா? வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் டூல் எடுத்துக்காங்க, சரிங்களா? மார்க்கெட் டூல் எடுத்துகிட்டு ஒரு பாக்ஸ் ஒன்று போடுங்க, நியூ லேயர் ஒன்று அப்ளை பண்ணுங்கள். அதையே வந்து ஓவர்லே அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணிக்காங்க, ஓவர்லே கொடுத்துக்காங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் போய் கிரேடியன்ட் டூல், இங்கே டூல்ஸில் வந்து கிரேடியன்ட் டூல் செலக்ட் பண்ணிக்காங்க, ஓகேங்களா? கிரேடியன்ட் டூலில் எது வேணாலும் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே கிளிக் பண்ணி இந்த இடத்துல வச்சு ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். ஆல்ரெடி நம்ம அந்த ரீல்ஸ் ஒர்க் பண்ணணுங்காட்டிக்கு அது அப்படியே செட்டிங்ஸ் இருக்குது. இப்போ நான் நியூவாகவே ஒர்க் பண்ணி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோடதில் இப்படி தான் இருக்கும், சரிங்களா? அதாவது நான் வச்சு காட்டுறேன். இந்த மாதிரி ஏதாவது கிரேடியன்ட் கலர் கொடுத்துருந்தோம்னா இப்படி இருக்கும். இங்கே ஒயிட்டே வச்சு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இங்கே 100% தான் இருக்கும், இப்படி இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு இது செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு ஒயிட் கலராக மாற்றிடுங்க. அதுக்கப்புறம் மேலே செலக்ட் பண்ணிட்டு இந்த ஒப்பாசிட்டிங்கிறத 0 பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த இடத்துல ஃபேடு, அதாவது 0 இருக்கணும், இந்த இடத்துல மட்டும் கலர் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இந்த இடத்துல ஒயிட் இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன்னா ஒயிட்டுக்கு பதிலாக இங்கே இருக்கிற கலரிங்கே எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த லைட்டிங்கோட கலரிங்கே லைட்டை இந்த இடத்துல வச்சு கிளிக் பண்ணுங்க, ஓகே. அதில் லைட் கலர் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்காங்க, ஓகே கொடுத்துக்காங்க. இப்போ கிரேடியன்ட் செலக்ட் பண்ணுறேன், நியூ லேயர் ஓவர்லேயில் இருக்குது, ஓகேவா? இப்போது கண்ட்ரோல் டி செலக்ட் கொடுங்க, ரைட் கிளிக் பண்ணி டி செலக்ட் கொடுத்துருங்க. இப்போ கண்ட்ரோல் டி ட்ரான்ஸ்ஃபார்ம் போடுறேன், பர்ஸ்பெக்டிவ் ஷேடோ அது கொடுத்துருங்க. பர்ஸ்பெக்டிவ் கொடுத்துட்டு ஷிஃப்ட்டு பிடிச்சிட்டு ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி கிளிக் பண்ணிங்கன்னா ஒரே மாதிரி ஆகுது. ஷிஃப்ட்டு பிடிச்சிட்டு இப்படி பண்ணிங்கன்னா வந்துடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு லைட்டிங் வேணும் பார்த்துக்கோங்க. லைட்டிங் பார்த்திங்கன்னா இப்படி வச்சாச்சு. இதில் இன்னொன்று என்னென்னா, நமக்கு தெரியலனா இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி வைப்பாங்க. அதாவது இப்படி இப்படி பண்ண வேண்டாம். இப்படி பண்ணிவிட்டு லைட்டாக எரேஸ் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? இது கரெக்டான முறை இல்லை. ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? பண்ணிவிட்டு இப்போ இங்கே வந்து பிளரில் கசைன் பிளர் கொடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ரேடியஸ் வேணுமோ அவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க. ஓகே, ஒவ்வொரு இமேஜுக்கு தகுந்த மாதிரி மாறும், ரெசல்யூஷன் தகுந்த மாதிரி மாறும். ஸோ வச்சுட்டுமா இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறோன்னா இன்னொரு எஃபெக்ட் அதே தான். பார்த்தீங்கன்னா லைட்டிங் எல்லா பக்கம் பாஸ் ஆகணும். ஸோ அதனால் என்ன பண்ணுறோன்னா சேம் அதே மாதிரி இன்னொரு லேயர் போட்டு அதுவும் ஓவர் லேயரில் வச்சுக்காங்க. இப்போ கிரேடியன்ட் செலக்ட் பண்ணிவிட்டு வேணுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போது மறுபடியும் கசைன் பிளர் போய் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு லைட்டாக எரேஸ் பண்ணி விட்டுடலாம். ஓகேவா? இப்போ அந்த எஃபெக்ட் ரெடி. இது நான் என்ன பண்ணுறேன்னா குரூப் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? குரூப் பண்ணிவிட்டு ஆல்ட்டு பிடிச்சிட்டு கிளிக் பண்ணோம்னா அது குரூப் டூப்ளிகேட் எடுத்துக்கும். நான் அப்படியே வச்சு ட்ரான்ஸ்ஃபார்ம் போட்டு எனக்கு எங்கெல்லாம் வேணுமோ அங்கெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணிக்கிறேன். மறுபடியும் ஆல்ட்டு பிடிச்சிக்கிறேன், கிளிக் பண்ணுறேன், ட்ரான்ஸ்ஃபார்ம் போடுறேன். அந்த லைட்டிங் தகுந்த மாதிரி நான் அந்த இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். லைட்டாக சின்னது பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி எந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படிங்கிறதையுமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபார்ம் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம லைட்டிங் வச்சாச்சு. அடுத்தது கீழே. ஓகேங்களா? கீழே அந்த லைட்டிங் எஃபெக்ட் தெரியணும். அதுக்காக நான் என்ன பண்ணுறேன், ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறேன், சர்க்கிள் போட்டுக்கிறேன். நியூ லேயர் ஒன்று அப்ளை பண்ணிக்காங்க. சேம் அதே தான், ஓவர்லே கொடுத்தாச்சு. இப்போ இங்கே இருக்கிற கலர் என்ன கலர் அதையவே வச்சு, சாரி நார்மலே வைப்போம், கொடுத்துக்காங்க. சைன் பிளர் போங்க, பிளரில் போய் சைன் பிளர் போயிட்டு நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க, போதும். இப்போ ட்ரான்ஸ்ஃபார்ம் போட்டு அதைவே எடுத்து டூப்ளிகேட் எடுத்து சின்னது பண்ணிக்கலாம். ஆல்ட்டு பிடிச்சிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா டூப்ளிகேட் எடுத்துக்கும். ஓகேவா? இப்போ எல்லாத்தையுமே குரூப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா நம்ம ஷேடோஸ் வச்சாச்சு. ஒரு 2 minutes work தான், நம்ம ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம். ஸோ இப்போ நம்ம இங்கே லைட்டிங் வச்சாச்சு. இதே மாதிரி இந்த மாதிரி நைட் எஃபெக்ட்டுக்கு இது எப்படி சேம் அதே மெத்தடு தான். இப்போ இங்கே ஒரு பாக்ஸ் போடலாம், சர்க்கிள் போடலாம். இப்போ இங்கே ஒயிட் ஸ்பாட்லைட் இருக்கிறங்காட்டி நான் ஒயிட்டே எடுத்துக்கிறேன். சேம் சென் பிளர் கொடுத்துக்காங்க, கொஞ்சம் கம்மியாக கொடுத்துக்கலாம். லைட்டாக எரேஸ் பண்ணிடலாம், எங்கெல்லாம் எனக்கு வேண்டாமா. சேம் அதே மாதிரி மார்க்கெட் டூல் எடுத்துகிட்டு ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் ஒன்று போட்டுக்கோங்க. இப்போது இங்கே வந்து ஒயிட்டே எடுத்துக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு ஒயிட் கொடுங்க. ஓகே, ட்ரான்ஸ்ஃபார்ம் போடுறோம். பர்ஸ்பெக்டிவ் ட்ரான்ஸ்ஃபார்ம் போட்டு வேணுங்கிற அளவுக்கு வச்சுட்டு ப்ளர் கொடுங்க. ப்ளர் போய் சென் ப்ளர் கொடுத்துக்கோங்க. ஓகே, அதே டூப்ளிகேட் எடுத்து இங்கே ஒன்று. இப்போ இந்த ரெண்டு லேயருமே செலக்ட் பண்ணிவிட்டு மெர்ஜ் பண்ணிட்டேன். அதவே எடுத்து இங்கே வைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாமே மெர்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டிங் ரெடி பண்ணியாச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Thank you friends.